புதுக்கோட்டை கிரவுன் சிட்டி ரோட்டரி சங்கம் சார்பில் புதுக்கோட்டை மாவட்டம் வளவம்பட்டியில் இரண்டு குளங்கள் தூர்வாரும் பணியானது கடந்த ஜூன் பதினைந்தாம் தேதி துவங்கியது. புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் ஒன்றியம் வளவம்பட்டி கிராம விவசாய பெருங்குடி மக்களின் வாழ்வாதாரத்தில் முக்கிய அங்கம் வகிக்கும் கொண்டைமான் குளம் மற்றும் ஊர் பொது ஊரணி ஆகிய இரண்டு குளங்களையும் பதினைந்து ஏக்கர் பரப்பளவு தூர்வாரும் பணியினை புதுகை வரலாறு நிறுவனரும் கிரவுன் சிட்டி ரோட்டரி சங்கத்தின் தலைவருமான சிவசக்திவேல் தலைமையில் ரோட்டரி ஆளுநர் ராஜகோவிந்தசாமி முன்னிலையில் துவங்கி வைத்திருந்தார். நிகழ்வில் கந்தர்வக்கோட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சின்னத்துரை, சிஎஸ்கே குளோபல் ஃபவுண்டேஷன் நிறுவனர் சித்திரை செல்வகுமாரின் சகோதரர் ராஜேஷ் கண்ணா, குளம் தூர்வாருதல் திட்டத்தின் மாவட்ட செயலாளர் சசிகுமார் போம்ரா, கைஃபா கடமடை பகுதி ஒருங்கிணைந்த விவசாயிகள் சங்கத்தினர் கார்த்தி, தங்க கண்ணன், ஷாஜஹான், ரோட்டரி மண்டல ஒருங்கிணைப்பாளர் சிவாஜி, துணை ஆளுநர் பாபுஜான், கிரவுன் சிட்டி ரோட்டரி சங்கத்தின் நிர்வாகிகள், வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலசுப்பிரமணியன் உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், ஊர் பொதுமக்கள் பங்கேற்றிருந்தனர். இந்த நிலையில் முதலாவதாக ஊர் பொது ஊரணி சுமார் இரண்டு புள்ளி நாலு ஏக்கர் இந்த குளத்தின் பணி முடிந்துள்ள நிலையில் அதன் அருகில் இருக்கக்கூடிய சுமார் பதிமூணு ஏக்கர் கொண்டைமான் குளம் தூர்வாரும் பணியும் தொடங்கியுள்ளது. இரண்டு குளங்களையும் முழுமையாக தூர்வாரி குறுகாடுகளுக்கு அமைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சங்கத்தின் தலைவர் சிவசக்திவேல் தெரிவித்தார். ஒரே ஊரில் இரண்டு குளங்களை தத்தெடுத்து தூர்வாரி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுத்த ரோட்டரி ஆளுநர் ராஜகோவிந்தசாமி, சிஎஸ்கே குளோபல் ஃபவுண்டேஷன் சித்திரை செல்வகுமார், குளம் தூர்வாருதல் திட்டத்தின் மாவட்ட செயலாளர் சசிகுமார் போம்ரா மற்றும் கைப்பா புதுகை வரலாறு கிரவுன் சிட்டி தலைவர் சிவசக்திவேல் உள்ளிட்டோருக்கு ஊர் பொதுமக்கள் தங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து வருகின்றனர்.